Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ காணாபத்யம் நிகழ்வில் கணபதியின் விசேஷமான நாமங்களில் நிறைவான ஸ்கந்த பூர்வஜக என்ற நாமத்தையும் அதைத் தொடர்ந்து கணபதியின் லீலைகளை சிந்திப்போம். முதலில் வருவது விநாயகரின் விசேஷமான நாமங்களின் நிறைவான நாமம் ஓம் ஸ்கந்த பூர்வஜாய நமக என்பதாகும். கணபதியின் உன்னத திருநாமங்களில் கடைசி நாமம் ஸ்கந்த பூர்வஜக என்பதாகும். ஸ்கந்த பூர்வஜக என்றால் கந்தனுக்கு மூத்தவர் என்ற பொருள். கந்த சகோதரர் என்று சொல்லவில்லை. அம்மாவின் வயிற்றிலிருந்து பிறக்கவில்லை. பார்வதி தாயாரால் உருவாக்கப்பட்டவர் கணபதி. ஆக உமா புதல்வன். சிவஜோதியே கந்தனாக உருவெடுத்தான். அவன் சிவகுமாரன். கஜமுகாசுரனை அழிக்க தந்த வரத்துக்கு உகந்த ஆனைமுக கணபதி அவதாரம். சூரபத்மாதியரை அழிப்பதற்கு அதற்காக தந்த வரத்துக்கு உகந்த சிவனே மறு உருவம் தந்த அவதாரம். சிவன், பராசக்தி, கணபதி, கந்தன் யாவருமே பரபிரம்மம்தான், ஷண்மத உருவ தெய்வம்தான். கணபதியை கந்தன் நினைக்காவிட்டால் வள்ளி வள்ளி மலையில் கிழவ கந்தனை அணைத்திருக்க முடியுமா? வள்ளி திருமணம்தான் நடந்திருக்குமா? அண்ணன் தம்பி உறவு அத்தகையது. கணபதி பிரணவஸ்வரூபன். பிரணவஸ்வரூபி வக்ரதுண்டம் என்பது முத்துசுவாமி தீட்சிதர் பாடல். பிரணவ பொருளை அறியாத பிரம்மன் கந்தனால் குட்டப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டான். தகப்பன் சிவனுக்கே பிரணவ உபதேசம் செய்தான். கணபதியோ சிவன் திரிபுர சம்ஹாரம் செய்ய கிளம்பிய போது சிவனின் தேரச்சையே உடைத்து விட்டார். அண்ணன் தம்பி இருவரும் சளைத்தவர்கள் அல்ல, தந்தைக்கே பாடம் சொல்பவர்கள். கந்தன் உதித்த சம்பவத்தை, வீரியத்தை ராமாயணத்தில் ராமலட்சுமணருக்கு விஸ்வாமித்திரர் கூறுகிறார். காளிதாசரின் காவியத்தின் பெயரே குமார சம்பவம். குமரன் என்றாலே கந்தசுவாமி என்று உணர்கிறோம். காஞ்சி காமாட்சி கோவில் அருகே இருக்கும் முருகன் கோவிலுக்கு குமரக்கோட்டம் என்று பெயர். கணபதிக்கு ஆனந்த பவனம் என்றால் சிவனுக்கு கைலாசம், விஷ்ணுவுக்கு வைகுண்டம், பிரம்மாவிற்கு பிரம்மலோகம், கந்தனிற்கு கந்தலோகம்.
சாந்தோக்கிய உபநிடதம் காட்டும் குமார சம்பவம் மிகவும் விசேஷமானது. பிரம்மாவின் மானசபுத்திரர் சனத்குமாரர். அவர் ஞானஸ்வரூபர், கல்யாணத்தை விரும்பாதவர். சிவன் தட்சிணாமூர்த்தியாக மௌன குருவாக இருந்தபோது அவருடைய சீடனாய் மௌன உபதேசம் பெற்ற நால்வருள் இவரும் ஒருவராவார். மற்றவர்கள் சனகர், சனந்தனர், சனாதனர் ஆவார்கள். சனத்குமாரரின் நடத்தை, ஞானம் இவற்றை மெச்சி குளிர்ந்து தட்சிணாமூர்த்தியான சிவன், நான் உனக்கு வரம் தர விரும்புகிறேன், வேண்டியதை கேட்டு பெற்றுக்கொள் என்றாராம். அதற்கு சனத்குமாரர், தனக்கு தேவை எதுவும் இல்லை, வரம் எனக்கு தேவையில்லை என்றாராம். சிவன் வரம் கொடுக்க தயாராக இருந்தாலும் தேவையில்லை என்கிறார். அத்தகைய மனோநிலை யாருக்கு வரும்? இதிலிருந்து அவரது ஞான மனோநிலையை, ஆசைகளற்ற நிலையை, விவேக வைராகிய நிலையை நாம் உணரலாம். சிவதட்சிணாமூர்த்தியிடம், உமக்கு இஷ்டமானால் நான் வரம் தருகிறேன், கேளும் என்றாராம். மனமகிழ்ந்த சிவன், நீ எனக்கு குமாரனாக பிறக்க வேண்டும், எனக்கு உபதேசம் ரகசியமாக செய்ய வேண்டும் என்றாராம். ஆகவே அந்த சனத்குமாரரே அயோனிஜனாக பெண் வயிற்றிலிருந்து பிறக்காமல் சரவண பவனாக, கந்தனாக, கார்த்திகேயனாக அவதரித்தார். ஆகவேதான் அவன் ஞானஸ்கந்தன் என பெயர் பெற்றான். சிவ தகப்பனுக்கே ரகசியமாக பிரணவ உபதேசம் செய்வித்தான். அவனே சிவகுருநாதன், சுவாமிநாதன், தகப்பன் சுவாமி, குருபரன் என்றெல்லாம் பெயர் பெற்றான். அந்த குமார நாமங்களைக் கொண்டே குமார சம்பவம், குமரக்கோட்டம், குமரகுரு என்றெல்லாம் புகழப்பட்டான். குமர பக்தி மார்க்கம் கௌமாரம் எனப்படும். குமரகுரு என்ற பெயர் கந்தனுக்கு மட்டுமல்ல, கணபதிக்கும் உண்டு. பிள்ளையாரை அருகம்புல்லால் வழிபடுகிறோம். கணபதி பிரணவஸ்வரூபன், பரபிரம்மம். திரிபுர சம்ஹாரத்தின் போது சிவனுக்கும், பண்டாசுர சம்ஹாரத்தின் போது லலிதா தேவிக்கும், கந்தனுக்கு வள்ளிமலையிலும் தன்னை நினைத்து துதிக்கச் செய்ததால் அவர் குமாரகுரு எனப்பட்டார். கந்தனும் குமரகுருவானதால் அவருக்கு முந்தையவர் ஸ்கந்தபூர்வஜர் மகா கணபதியானார். கணபதியின் 16 நாமங்களை பலஸ்ருதியில் கூறியது போல் முதலிலேயே நினைத்து சர்வ காரியேஷு விக்னஸ்தஸ்ய ந ஜாயத்தே என்று கூறியபடி நமது காரியங்கள் தடங்கல்கள் ஏதும் இல்லாது சுகமாக மங்களகரமாக நடந்திட நாம் விநாயகரை வணங்குவோம். ஐந்தாவதாக நாம் காண இருப்பது விசேஷமான இந்த 16 நாமங்கள் தவிர பற்பல கணபதி நாமங்களை நாம் சிந்திப்போம்.
பாலகணபதி, விக்ன கணபதி, திரயாக்ஷரஷ்ட கணபதி, ஏகாட்சர கணபதி, த்விஜ கணபதி, நிருத்த கணபதி, சிருஷ்டி கணபதி, துர்கா கணபதி, சிங்க கணபதி, த்விமுக கணபதி, வீர கணபதி, மகா கணபதி, கேரம்பி கணபதி, க்ஷிப்ர பிரசாத கணபதி, க்ஷிப்ர கணபதி, வீர கணபதி, ருணமோச்சன கணபதி, ஹரித்ரா கணபதி, சங்கடகர கணபதி, யோக கணபதி, சித்தி கணபதி, ஊர்த்வ கணபதி, விஜய கணபதி, பக்தி கணபதி, லக்ஷ்மி கணபதி, ஏகதந்த கணபதி, திரிமுக கணபதி, துண்டி கணபதி, உத்தண்ட கணபதி என்பவையாகும். மகா கணபதியை நினைத்து 16 சௌபாகியங்களையும் பெற்று அவர் அருளால் சுகமாக ஆனந்தமாக வாழ்வோம். தொடர்வது சிவ கணபதி லீலை. வரம் கொடுத்த சிவனே கணபதியை மதிக்க வேண்டுமல்லவா? திரிபுராசுரனை அழிக்க தேவர்கள் பிரமாதமாக அலங்கரிக்கப்பட்ட தேரில் பிரம்மாவே தேரோட்டியாக அமர்ந்து புறப்பட்டார். தேரின் அச்சு முறிந்தது. காரணம் யாதெனின் அவர் கணபதியை வணங்காமல் புறப்பட்டதுதான். இதையே அருணகிரிநாதர் தம் திருப்புகழில் கணபதி வணக்கத்தில் பின்வருமாறு பாடுகிறார். முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா என்று பாடுகிறார். இந்த நிகழ்வு நடைபெற்ற இடம் அச்சிறுபாக்கம் என்ற இடமாகும். அச்சு இருத்தல் அல்லது அச்சு முறிதல் என்பதே தற்போது அச்சரப்பாக்கம் என்ற பெயருடன் விளங்கி வருகிறது. ஞானசம்பந்த பெருமானின் தேவார பாடலிலும் இவ்வூரின் பெயர் அச்சிறுபாக்கம் என்றே குறிப்பிடப்பட்டுள்ளது. நாறு மல்லிகையும் எருக்கொடு முறுக்கும் மகிழ் இளவண்ணியும் இவை நலம் பகர ஆறும் ஓர் சடைமேல் அணிந்தா எம்மடிகள் அச்சிறு பாக்கம் தாட்சி கொண்டாரே என்பதாக அப்பாடல் உள்ளது. சிவன் கணபதியை பூஜிக்க மகாவிஷ்ணுவை நந்தியாக வர ஒரு சிரிப்பினாலேயே சிவன் அசுரனை அழித்தார். அந்த பிள்ளையாரை இன்றும் நாம் அங்கே சென்றால் காணலாம். தொடர்வது அமிர்தம் பெற்ற நிலை. தேவர்கள் தம் மூப்பு நீங்க வேண்டும் என்பதற்காக மந்திரமலையை மத்தாகவும் வாசுகி என்ற பாம்பை கயிறாகவும் கொண்டு தேவர்கள் அனைவரும் ஒரு புறமாகவும் அரக்கர்கள் அனைவரும் மறுபுறமாகவும் நின்று பாற்கடலை கடைந்த போது அமிர்தம் வெளியே வரவில்லை. மாறாக ஆலகால விஷம் வெளியே வந்தது. அதன் காரணமாக அழகான மகாவிஷ்ணு கருத்து போனார்.
அப்போது மகாவிஷ்ணு ஆகப்பட்டவர், இந்திராதி தேவர்களே, கணபதியை வணங்காமல் தொடங்கிய எந்த பணியும் துலங்காது என்று கூற, உடனே கடல் நுரையையே கணபதியாக பிடித்து வைத்து அதற்கு பூஜை செய்து மீண்டும் கடைந்த பொழுது காமதேனு, மகாலட்சுமி, தன்வந்திரி ஆகியன வெளிவந்த பிறகு அமிர்தம் கிடைத்தது. அந்த கடல் நுரை விநாயகரை திருவலஞ்சுழியில் இன்றும் காணலாம். ஆகவே இவருக்கு அபிஷேகம் கிடையாது. விநாயக சதுர்த்தி தினம் மட்டும் தேனபிஷேகம் நடைபெறும். நிறைவாக வருவது லலிதா தேவிக்கு கணபதி செய்த லீலை. லலிதா தேவி அவதாரம் பண்டாசுரனை அழிக்கவே ஏற்பட்டது. பண்டாசுர விஷுக்ர அசுர கும்பல் தம் சக்திகளால் ஜெயவிக்னம் என்ற எந்திரத்தை வைத்துவிட்டனர். அதனால் தேவியின் சேனைகள் அனைத்தும் சக்தி இழந்து உற்சாகமற்றவர்களாகவும் பலவீனர்களாகவும் ஆகிவிட்டனர். அதை உணர்ந்த பராசக்தி சிவனை பார்க்க, அப்போதே தேவியின் புன்னகையில் கணபதி ஆவிர்பவித்து விக்ன எந்திரத்தை உடைத்தார். தேவியின் சேனைகள் வீரியமும் உற்சாகமும் உள்ளவராக திகழ்ந்தார்கள். இதையே லலிதா சகஸ்ரநாமம் காமேஸ்வர முக ஆலோக கல்பித ஸ்ரீ கணேஸ்வரா மகாகணேச நிர்பின்ன விக்னயந்திர பிரகர்ஷிதா என்று போற்றுகிறது. எனக்கு வேண்டும் வரங்களை இசைப்பேன் கேளாய் கணபதி, மனதில் சலனமில்லாமல் மதியிலே இருளே தோன்றாமல் நினைக்கும் பொழுது நின் மௌன நிலை வந்திடல் நீ செயல் வேண்டும். கணக்கும் செல்வம் 100 வயது இவையும் நீ தர கடவாயே என்ற மகாகவி பாரதியின் வேண்டுதலை இங்கே நினைவு கூர்ந்து இன்றைய நிகழ்வை நாம் நிறைவு செய்கிறோம். நாளையும் கணபதியின் வினோத லீலைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். இன்றைய நிகழ்வில் கணபதியின் விசேஷமான நாமங்களில் நிறைவான நாமமான ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமக என்ற நாமத்தையும் அதற்கான விளக்கத்தையும், அதைத் தொடர்ந்து கணபதியின் பல்வேறு பெயர்களையும் சிவகணபதி லீலையும் தேவர்கள் அமுதம் பெற அருளிய லீலையையும் லலிதா பரமேஸ்வரி தேவிக்கு அவர் செய்த லீலையையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.